தலைமையேற்று நடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த இனிய நிகழ்வின்.
முக்கியமாக நம்ம மாவட்டத்தில் ஸ்கூல் திறந்ததுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்கோம்னா, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உத்தரவின் பேரில் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிஜி சப்ஜெக்ட் வைஸ்.
நான் என்ன பண்றேன்னா, இவங்களை
இன்னும் இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அம்மா, இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அகற்றி இருக்கிறாங்க. மேலும் அந்த குறைபாடுகளை வருங்காலங்களில் சரி செய்து இங்கே படிக்கக்கூடிய பெற்றோர்களை பொறுத்தவரை ஏற்கனவே நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் குறிப்பிட்டது போல நம்முடைய குழந்தைகள் அவர்களுக்கு முன்னால யார் உதாரணமாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் அவங்க பின்பற்றுவாங்க. ஆகவே பெற்றோர்கள் நம்முடைய குழந்தைகள் நன்ற நல்ல நண்பர்களுடன் சேர்ந்து பள்ளிக்கு செல்கிறார்களா, விளையாடச் செல்கிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். அதை விடுத்து அவர்கள் யாருடனோ செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டு விட்டுறக்கூடாது. விட்டுட்டா அங்கே சேராத பழக்க சேராத ஆட்களோடு சேர்ந்து பழக்க வழக்கங்களில் அவங்க கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் அப்படி ஒரு சூழ்நிலையை சூழ்நிலைக்காக உங்களுடைய மாணவர்களை, உங்களுடைய குழந்தை செல்வங்களை நீங்கள் தள்ளிவிடாதீர்கள். கட்டாயமாக உங்களுடைய குழந்தை செல்வங்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம குழந்தைகள் வந்து செல்போன் பார்ப்பாங்க, லேப்டாப் கம்ப்யூட்டர்லாம் பார்ப்பாங்க. அப்போ அந்த செல்போன் பார்க்கும்போது தேவையில்லாத ஒரு சங்கதிகள்லாம் அவங்களுக்கு பாப்பப் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தொடர்ந்து அவங்க பார்த்து மேலும் அவங்க பார்க்கறது மட்டும் இல்லாமல் பிறருக்கும் அதே போல் அதை காட்டி அந்த ஒரு கூட்டமே என்ன ஆகிரும், ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்துட்டு அந்த கூட்டமே தங்களுடைய ஒழுக்கத்தை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள்ங்க பள்ளிக்கு அருகாமையிலேயே சில இடங்களில் வந்து போதைப் பொருட்கள் விற்குது அப்படின்னு சொல்லி புகார்கள் எல்லாம் வருது. நாம கூட ஒரு நேரடியாக சென்று ரெண்டு மூணு இடங்கள்ல அந்த கடைகளில் சோதனை செஞ்சோம். அவர்கள் மேலே தேவைப்படும் இடங்கள்ல வழக்கும் போட்டோம். இந்த பள்ளிக்கு வெளியில் அப்படி ஏதாவது போதைப் பொருள் விற்கக்கூடிய கடைகள் இருந்ததுன்னா கட்டாயமாக என்னுடைய கவனத்துக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் எந்த விதமான போதைப் பொருளுக்கும் அடிமையாகிவிடக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இந்த இது போன்ற பல்வேறு திருத்தங்கள் நாம் நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்விலே செய்ய வேண்டும். ஒவ்வொரு வகுப்பிலும் நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு ஒரு வகுப்பிலும் இந்த மாரல் சயின்ஸ் கிளாஸ் அப்படிங்கிறது நீங்கள் கட்டாயமாக வைக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுத்து அதில் ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்டை நீங்கள் வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது இல்லாமல் மாணவர்களுக்கு காலையில் அசம்பிளி, இந்த ப்ரேயருக்கு நீங்கள் கூடும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதமெல்லாம் பாடணும், நேரம் தவறாமல் வகுப்புக்கு வரணும்.
எப்படி சார் செல்லுபடியாகும்?
நாங்க ஒரு ஒரு மீட்டிங்கும் வந்துட்டே தான் இருக்கோம்.
அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம்
எப்படி நாங்க தேர்ந்தெடுக்கவே இல்லையே சார்.
சார்? எங்களுக்கு பதவியே வேண்டாம் சார், நாங்க தேர்ந்தெடுக்கணும் சார்.
நிறுத்துங்க சார். நாங்க யாரையுமே நாங்க சொல்லவே இல்லைங்களே சார். இன்னும் எங்களுக்கு அந்த மீட்டிங்கே வரைக்க வைக்கவே இல்லைங்களே அந்த மாதிரி எதுவுமே.
நீங்க எப்படி சார் அவங்கள தேர்ந்தெடுக்கலாம்? இது அப்புறம் எங்களை எதுக்கு கூப்பிட்டீங்க? நீங்களே கூப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா?
அவங்க யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்களே. அவங்க எந்த கிளாஸ்ன்னு கூட தெரியாது.
இவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது.
ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு பெற்றோர்களும் வரும்போது அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் நாங்கள் இது பதிவு செஞ்சோம் தவிர இது சுயமா தேர்வு செய்த நிகழ்வு கிடையாது.
முழுக்க முழுக்க நாங்க தான் சார்
சரி,
வாங்க,
தேர்ந்தெடுக்கணும் சார்.
நீங்க சொல்லுங்க, யாரை தலைவரா போடணும் சொல்லுங்க.
நாங்க அதுக்கு எங்களுக்கு டைம் கொடுக்கணும், எங்களை இது
நாங்க தானே சார் தேர்ந்தெடுக்கணும். எங்களுக்கு
சொல்லுங்க,
பண்ணணும்
அவங்க யாருன்னே தெரியலங்களே. நாங்க
யாரை
அம்மா, நீங்க முடிவு பண்ணுங்க.
சார். நாங்க கலந்து பேசி நாங்க முடிவு எடுக்கிறோம் சார்.
தலைவரா போடணும்னு சொல்லுங்க, பேசிட்டு சொல்லுங்க.
ஆ, இப்ப இப்ப ஆ, ஆ,
ஓகே.
ஹலோ.
சொல்லுங்க.